அண்ணா வணக்கம்.
தம்பி வணக்கம், வந்துட்டியாடா? சொல்லு தம்பி.
வந்துட்டேன், வந்துட்டேன். என்ன செய்றீங்க இன்றைக்கு சாட்டர்டே?
டேய், சாட்டர்டே தானே தம்பி, கொஞ்சம் பிஸியா நிக்கிறேன். சொல்லு, என்னடா?
சாட்டர்டே என்றாலே பிஸி தான். என்ன இப்ப ஸ்பெஷல் ஐட்டங்கள் இன்றைக்கு?
இருக்கு தம்பி, இங்க கணக்க ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு.
கணக்கா ஸ்பெஷல் ஐட்டங்கள் வச்சிருக்கிற மாதிரி தான் இருக்கு.
As usual, ரத்த வறுவல். முடிஞ்சது.
ரத்த வறுவல், yeah.
கொஞ்சம் தான் கடை, கஸ்டமர் வாங்கிட்டாங்க. இது சில்லி கிராப்.
Chilli crab.
அப்படியே இங்கால வந்தீங்கன்னா சரக்கு கறி போன கிழமை செய்து நாங்கள், ஞாபகம் இருக்கோ?
ஓ,
ஸோ அது சக்ஸஸ், கஸ்டமர் திருப்பி கேட்டு திருப்பி வாங்கி செய்தாங்க.
யா, நைஸ் அண்ணா.
இது sea food mix.
Sea food.
இது இந்தியன் மெயின் டிஷ் வந்து கனவா தீயல் இல்லை கனவா பால் கறின்னு சொல்றது.
கனவா பால் கறியா? உண்மையா நல்லா இருக்குது.
இந்தியன் புது டிஷ் ஒன்று செய்து வச்சிருக்கேன். அப்படியே இது பார்த்தீங்கன்னா பெப்பர் மட்டன்.
Pepper mutton.
இங்கால மான் மர ஃப்ரை இருக்குது. இது மான், இது மர.
யா, ஓகே.
இது ஊராடு சேவல். அப்படியே இது வந்தீங்கன்னா இது மெயினான கடை கூழ்.
கூழ்.
Item.
Saturday special.
Saturday special.
Every Saturday வந்தா
எவ்ரி சாட்டர்டே இருக்கு. சாட்டர்டே சண்டே நீங்கள் வந்தீங்கன்னா கூழ் எடுத்துட்டு போகலாம். நல்ல ஸ்பைசியான யாழ்ப்பாணத்தில் கொடுத்த மாதிரி இருக்கும் கூழ். ஸோ இப்படியான சாப்பாடுகளுக்கு நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் ஓகே.
ஈழத்து சுவை.